வாஷிங் மிஷினில் கவர் போட்டு துவைச்சு பாருங்க, கண்டிப்பாக ஷாக் ஆயிருவீங்க. இந்த tips கூடவே நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம டே டு டே லைஃப்பில் நிறையவே யூஸ்ஃபுல்லான tips வந்து தேவைப்படும். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மல்லி இலைகள் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா வாடி போயிடும். அப்படி வாடி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நீளமான டப்பாக்கு அடியில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த வேர்பகுதிகள் படுற மாதிரி வச்சுட்டு மூடி ஸ்டோர் பண்ணி பாருங்க. மாசங்கள் ஆனாலும் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மல்லி இலைகளை நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இப்போ நான் கடைசியாக குழம்புக்கு எடுக்க போகிறேன். பாருங்க, வேர் வந்து எந்த ஒரு அழுகலும் இல்லாமல் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்குது. இலைகளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாடலும் இல்லாமல் எல்லாமே விரிஞ்சு அழகா நிற்கிது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குழம்புல யூஸ் பண்ணால் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட மல்லி இலைகளும் வாடவே செய்யாது. இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கவர்களை நம்ம இந்த மாதிரி சுருக்கி போட்டுட்டோம் அப்படின்னா துணி துவைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துணி ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு இருக்கும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் கவர் போட்டுட்டு நீங்கள் துவைச்சி பாருங்கள். அந்த துணிகள் வந்து ஒன்றோடு ஒன்று சிக்காமல் நம்மளுக்கு தனித்தனியாக நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர் போட்டு நம்ம துவைக்கும் போது அந்த துணிகள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா அழுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், இது துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன், லைவாகவே உங்களுக்கு தெரியும். இந்த துணிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தனித்தனியாக எடுக்க வருது, ஒன்றோடு ஒன்று சிக்காமல் நம்மளுக்கு இருக்குது. கவர் போடும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக நல்ல புதிய கவராக அழுக்கு இல்லாத கவராக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு முறை இதே மாதிரி கவரை நீங்கள் போட்டு துவைச்சு பாருங்க, கண்டிப்பாக நீங்களும் திரும்பி இதே மாதிரி கவர் போட்டு துவைப்பீங்க. இந்த கவரை நம்ம திருப்பி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம திருப்பியும் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, பொங்கி வழிஞ்சு எல்லா இடமும் சிந்திரும், அடுப்பு மொத்தமாகவே நம்மளுக்கு நாசம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சின்ன ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது கண்டிப்பாக சிந்தவே சிந்தாது. இப்போ பருப்பு நான் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மூடிக்கு மேலேயும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு வெளியே தெறிக்கவே செய்யாது. நெக்ஸ்ட் இது மூடுறதுக்கு முன்னாடி இந்த வாசருக்கு மேலேயும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். பருப்புலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மூடியிலையும் எண்ணெய் தடவிட்டு வாசர்லேயும் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் மூடி வச்சு வேக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பருப்பு வந்து சிந்தவே செய்யாது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா டைட்டாக மூடிக்கலாம்.
டைட்டாக மூடிட்டு அடுப்பில் வைக்கும்போது மெயினாக வந்து இந்த குக்கர் என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஃப்ளேம் வைக்கணும், அதிக அளவு வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விசில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டு வேக வைங்க. வால்வில் ஏதாவது நம்மளுக்கு ஃபுட் ஐட்டம் அடைச்சிருந்தாலும் அந்த ஆவி வரும்போது வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் ஆவி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விசில் போட்டு வேக வச்சு பாருங்கள், கண்டிப்பாக தெறிக்கவே செய்யாது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தலைவலிக்கு யூஸ் பண்ணுற விக்ஸை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ஸு சேர்க்க போகிறோம். விக்ஸு வந்து அதிக அளவு தேவையில்லை, நம்மளுக்கு ஒரு கால் டீஸ்பூன் போதும். கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நல்ல சூடான தண்ணி சேர்க்கணும். கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடு தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது இந்த விக்ஸு வந்து நல்லாவே நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடும். இந்த விக்ஸை இந்த சுடு தண்ணியில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா சோடா பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோடா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுனால ரெண்டு பொருட்களுமே நல்லாவே நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா நம்ம வீட்டில் ரீஃபில் பண்ணுற ஆல் அவுட் வந்து தீந்து போயிடும். ஸோ அப்படி தீந்து போயிடுச்சுன்னா நம்ம கடையிலேருந்து வாங்க வேண்டாம், இந்த மாதிரி விக்ஸை பயன்படுத்தி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்குற ஆல் அவுட் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சில வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து அலர்ஜியாக இருக்கும், ஒத்து வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் லிக்விடை வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம காசும் மிச்சம் ஆகும். ஸோ இதை ரீஃபில் பண்ணதை நம்ம வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம். லைவாக உங்களுக்கு காட்டித்தரேன். பாருங்கள், இதை நான் ஃப்ளக்கில் குத்திட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். நம்ம நார்மலாக வந்து கொசுவத்தை எப்படி நம்ம ஒர்க் பண்ணுவோமோ அதே மெத்தடு தான். நீங்கள் ஜஸ்ட் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத ஒரு விக்ஸை வச்சு நம்ம இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில், பெரியவங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனி தான். அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் சோடா பொடி வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிடலாம். இது எதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாகவே இருக்கும். அதுவும் ராத்திரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அதுக்காகத்தான் இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இதில் நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தெரியும். இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பேஸ்ட் பருவத்தில் நம்மளுக்கு ஆகும். நம்ம இந்த ரெடி பண்ண லிக்யூடை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களோட புக்குக்கு பின்னாடி இந்த மாதிரி அட்டை இருக்கும், அந்த அட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்து இந்த லிக்யூடை மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை ஒரு பெரிய தொல்லையாகவே இருக்கும். நம்ம பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போனாலும் காலையில் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு கழுவுனாலும் அதை எல்லாத்தையும் வேஸ்ட்டு பண்ணிடும், ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அட்டைக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு எங்கே கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் வந்து பார்க்கும்போது கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே செய்யாது. அந்த இடத்த விட்டே போயிரும். ஒன்றி செத்து போயிரும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போயிரும், திரும்பி வரவே செய்யாது. இதை மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை அறவே இருக்காது. ரொம்பவே எஃபெக்டிவான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரியில் வந்து குலாப்ஜாம் வாங்கும்போது கிடைக்கும், இல்லைன்னா ஸ்வீட் வாங்கும்போது கூட இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சாம்பிராணி சேர்த்துக்கிறேன். கட்டி சாம்பிராணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை மாதிரி ஒரு அஞ்சாறு கிராம்பு வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். கிராம்போட அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்மளை மிக்சியில் அடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி தட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டினாலே போதும். இப்போ இதில் சேர்த்துக்கலாம் இதை. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கற்பூரம் தான். ஒரு ரெண்டு டேப்லெட் கற்பூரம் எடுத்து இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் வெஜிடபிள் வாங்கும் போது இந்த மாதிரி வலை கிடைக்கும். அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த டப்பாக்கு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக ரப்பர் பேண்டு போட்டுட்டிங்க அப்படின்னா டைட்டாக நின்றுரும். ஸோ இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, நம்ம வீட்டில் பழங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு மேலே சின்ன சின்ன ஈ வந்து உட்காரும். அந்த ஈ தொல்லை வந்து பெரிய தொல்லையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈ தொல்லை இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பழங்களுக்கிட்ட நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஈயோட தொல்லை இருக்கவே செய்யாது. அந்த ஈ வந்து ரொம்பவே தொல்லை கொடுக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே செய்யாது, எப்போவுமே வந்து மேய்ஞ்சிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த ஈ தொல்லை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரவே செய்யாது. நான் சொல்கிற tips எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே உபயோகமான tips தான். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான tips தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். ரெண்டு ரூபா சன்ரைஸ் பேக்கெட்டை நான் கட் பண்ணி பாதி வந்து ஒரு சின்ன சீனி சட்டியில் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உருகி வரும். நமக்கு உருகி வர சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விடும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு உருண்டு கலர் சேஞ்ச் ஆகி இதுலேருந்து ஒரு புகை வர ஆரம்பிக்கும். இந்த புகை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது பேர்ட் ஸ்மெல் இருந்தாலோ, நம்ம கிச்சனில் ஏதாவது நான்வெஜ் சமைச்சாலோ அந்த ஸ்மெல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் என்னையோட வீடியோ. இந்த tips எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you.